எதற்காக அழைக்கப்பட்டேனோ அதை நோக்கியே நான் செல்ல விரும்புகிறேன். எதற்காக என்னை இயேசு அழைத்தாரோ அதை நோக்கியே, அதை நோக்கியே செல்ல விரும்புகிறேன். பின் செல்லுவே, பின் செல்லுவே, பின் செல்லுவே இயேசுவை, பின் செல்லுவே. கண்களை மூடி கரங்களை உயர்த்தி பின் செல்லுவே இயேசுவை, பின் செல்லுவே,
பின் செல்லுவே, பின் செல்லுவே இயேசுவை.
ஆராதிப்பே, ஆராதிப்பே, ஆராதிப்பே இயேசுவை, நேசிப்பே. சொல்லுங்க, கண்களை மூடி, அப்பா இன்பமோ துன்பமோ செல்வமோ வறுமையோ நேசிப்பே இயேசுவையே. இன்பமோ துன்பமோ செல்வமோ வறுமையோ நேசிப்பேன் இயேசுவையே. கரங்களை உயர்த்தி ஆண்டவரே, சில துன்பத்தை கண்டு இயேசுவை விட்ட நாட்கள் உண்டு. சில சோதனைகளை கண்டு, சில ஜபங்கள் நிறைவேற்றப்படவில்லாமல், சில ஜபங்கள் கேட்கப்படாமல் இருந்ததுனால அவரை விட்டு தூரம் போன நாட்கள் உண்டு. மகளே, கர்த்தர் உன்னை அதற்கு அழைக்கவில்லை. அவர் தம்முடைய சொந்த ஜீவனை உனக்காக கொடுத்து உன்னை மீட்டெடுத்ததனுடைய நோக்கமே நீ அவரை சுமந்து செல்லணும், நீ அவரை வெளிப்படுத்தணும், நீ அவருக்காக வாழணும் தான்.
இன்னைக்கு உலகத்தை பார்த்து, ஆமென், சோ போராட்டத்தை பார்த்து, சோதனையை பார்த்து, பிரச்சனைகளை பார்த்து விலகி இருக்கிறாயா? இல்ல, இன்றைக்கு நீ தேவ சமூகத்துல வந்திருக்கிற, நீ தேவனிடத்துல உன்னை ஒப்பு கொடுத்துரு. அவரே நம்மளை தாங்குகிறவர், அவரே நம்மளை ஏந்துகிறவர், அவரே நம்மளை சுமக்கிறவர், அவரே நம்மளை தப்புவிக்கிற தேவன் என்பதை நீ மறந்து போகாத. ஓ, எத்தனை பேர் அர்ப்பணிக்க விரும்புகிறீங்க? ஆண்டவரே, என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே. அர்ப்பணிக்கிறவங்க ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே முழங்கால் படியிடுவோமா? எஸ், அப்படியே முழங்கால் படியிட்டு, அப்படியே முழங்கால் படியிட்டு, ஷாகா பாதாரன முடிந்தவருக்கு அப்படியே முழங்கால் படியிட்டு, ஏசப்பா என்னையும் அர்ப்பணிக்கிற ஆண்டவரே,
அர்ப்பணிக்கிறேன் அப்பா,
என்னையும் அர்ப்பணிக்கிற ஆண்டவரே,
என்னையும் அர்ப்பணிக்கிறேன்.
எங்களுக்காக உம்மை நீர் அர்ப்பணித்தீரே ஆண்டவரே.
அர்ப்பணித்தீரே,
இன்றைக்கு நாங்க உமக்காக எங்களை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே.
அர்ப்பணிக்கிறோம் அப்பா.
ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது என்று வேதம் சொல்லுகிறது போல இன்றைக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா.
Yes, Lord. அர்ப்பணிக்கிறோம்.
நீரே எல்லாம், நீரே அல்ல, நீரே எல்லாம் இயேசுவே, நீரே.
நீரே எல்லாம், நீரே எல்லாம், நீரே எல்லாம் இயேசுவே.
ஆமென். ரெண்டு கரங்களை உயர்த்தி நீரே எல்லாம்.
நீரே எல்லாம், நீரே எல்லாம், நீரே எல்லாம்
ஓ அப்பா இயேசுவே, இன்பமோ துன்பமோ செல்வமோ வறுமையோ நீரே எல்லாம் இயேசுவே. இன்பமோ துன்பமோ செல்வமோ வறுமையோ நீரே எல்லாம் இயேசுவே. நீரே எல்லாம்,
நீரே எல்லாம், நீரே எல்லாம் இயேசுவே.
நீரே எல்லாம்.
நீரே எல்லாம், நீரே எல்லாம், நீரே எல்லாம் இயேசுவே.
அப்பா, டாடி, ஓ, எத்தனை பேர் உண்மையா சொல்றீங்க? பின்பற்றுவேன்,
பின்பற்றுவேன், பின்பற்றுவேன், பின்பற்றுவேன் இயேசுவே.
பின்பற்றுவேன். முழங்கால் படியிட்டவர்கள் ஒவ்வொருவர் கரங்களை உயர்த்தி அர்ப்பணிப்போடு பின்பற்றுவேன்.
பின்பற்றுவேன், பின்பற்றுவேன், பின்பற்றுவேன் இயேசுவே.
ஓ, என் ஆராதனை அர்ப்பணிக்கோ, அர்ப்பணிப்போடு தகன பலியாய், ஜீவ பலியாய், உயிருள்ள பலியாய் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. பின்பற்றுவேன்.
பின்பற்றுவேன், பின்பற்றுவேன், பின்பற்றுவேன் இயேசுவே.